இன்றைக்கி நம்ம 79வது சுதந்திர தினத்துக்கு அடியெடுத்து வச்சுருக்கோம். இன்று கோலாகலமாக 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சுதந்திர தினம்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்சது? ஸ்கூலில் லீவ் விடுவாங்க, ஆஃபீஸ் லீவு, கவர்மெண்ட் ஹாலிடே, அவ்வளோதான். ஒரு படம் பார்க்கலாம், எங்கேயாவது போகலாம், ஃப்ரெண்டுகளோட சுற்றலாம், அவ்வளோதான். இந்த சுதந்திர தினத்தை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியவே தெரியாது. நம்மளோட சரித்திரத்தை யாரும் எப்போவும் வர்ற ஜென்ரேஷனுக்கு சொல்ல தயாராக இல்லை. சுதந்திர தினம்னா ஸ்கூலில் இருந்த வரை தான் சுதந்திர தினத்தை பற்றி தெரியும். ஏன்னா ஒரு ஸ்பீச் பேசுவாங்க, கொடியை ஏற்றுவாங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு முட்டாய் கொடுப்பாங்க. 79 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் போனீங்கன்னா எப்படி அவங்க சுதந்திரம் வாங்கினாங்க? இன்றைக்கி நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போய் அந்த தரையில் நடக்கிறீங்கன்னா அந்த தலைவர்களோட ரத்தம் தான் மண்ணாக இருக்குது. அந்த அளவுக்கு பல ஆயிரம் மக்கள் ரத்தம் சிந்தி கிடைச்சது தான் சுதந்திரம். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னாங்களாம், உங்களோட ரத்தத்தை கொடுங்க, நான் சுதந்திரம் பெற்று வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி. வீரபாண்டிய கட்டபொம்மன் வீர முழக்கமிட்டு ஒவ்வொரு செயலையும் கர்ஜித்து சுதந்திரத்துக்கு போராடி இருக்காங்க. நம்ம அகிம்சை வழியில் மகாத்மா காந்தி போராடி சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. எண்ணற்ற தலைவர்கள் சுதந்திரத்திற்காக போராடிக்கிட்டே இருந்திருக்காங்க. போராட்டம் மட்டும்தான் அவங்க வாழ்க்கை. ஏன் நம்மளோட கொடிகாத்த குமரன், இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக நம்ம கொடியை வச்சுக்கிட்டு எல்லா இடமும் போய் சுற்றி வர்றோம். அந்த கொடியை பிடிக்கக்கூடாதுன்னு 8 பேர் கொண்ட ஒரு ஊர்வலத்துக்கு 30 போலீஸை வச்சு தடியடி அடித்து அவர் அந்த இடத்துலையே கொண்டாங்க, அடித்தே கொண்டாங்க. ஆனாலும் ஒரு வைராக்கியமாக நான் கொடியை கீழே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் கொடிகாத்த குமரன் எல்லாரோட மனசுலையும் பதிய. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி எத்தனையோ தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள், அவங்களோட வரலாறுலாம் நம்ம படிக்க வேணாமா, தெரிஞ்சுக்கிற வேணாமா? நாம் இன்றைக்கி சுதந்திரமாக நடக்கிறோம், எல்லா செயலையும் சுதந்திரமாக செய்கிறோம். எனக்கு வேணுங்கிறத நான் வாங்கிக்கிறேன், எனக்கு வேணுங்கிறத நான் படிக்கிறேன், எனக்கு வேணுங்கிற வேலையை பார்க்குறேன், எனக்கு இது வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். எனக்குள்ள சுதந்திரம் நீங்கள் கொடுக்க மாட்டிங்களா அப்படின்னு அசால்ட்டாக கேட்குறீங்க. சுதந்திரம்னா என்னன்னே தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த செயல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்மளோட ஜென்ரேஷன், நம்மளோட சரித்திரத்தை திருப்பி பார்த்தா மட்டும்தான் நாம் இன்றைக்கி எந்த இடத்துல உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட படிப்போட மட்டும் இல்லாமல் உங்கள் ஜென்ரேஷனையும் அடுத்தடுத்து உங்களால் முடிஞ்சு எல்லாரையும் படிக்க வைங்க. நான் இப்போ சமுதாயத்தில் நான் தான் முதல் பட்டதாரி, ஒரு கிராமத்துலேருந்து வந்தேன், நான் படிக்கிறேன், நான் இப்போ வசதி ஆகிட்டேன் அப்படின்னு மட்டும் இல்லாமல் உங்கள் கீழே இது மாதிரி நீங்கள் இருந்தது மாதிரி ஒரு 1000 பேரை நீங்கள் ஏதோ ஒரு 10 பேரையாவது உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் செஞ்சு அவங்களையும் படிக்க வச்சு அவங்களையும் இந்த சமுதாயத்தில் தூக்கி விட்டிங்கன்னா அதுதான் நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துகிறீங்கன்னு அர்த்தம். படிப்பறிவே இல்லாத ஒரு கிராமத்துலேருந்து மொத மொத பட்டதாரியாகி படிச்சுட்டு வர குழந்தைகிட்ட கேளுங்க, சுதந்திரம்னா என்னன்னு அந்த குழந்தைக்கு தெரியும். நாங்கள் வறுமையிலேயே கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி தான் எனக்கு வேணுங்கிற 3 நேர சாப்பாடை நான் நல்லா நிம்மதியாக சாப்பிட்றேன் படித்ததுனால. எங்கள் வீட்டில் எல்லாருமே கூலி வேலை தான் பார்த்தாங்க, நான் தான் இன்றைக்கி ஒரு வேலைன்னு போய் ஒரு ஆஃபீஸராக கோட் சூட் போட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அந்த குழந்தைக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சுதந்திரத்தை வாங்கி அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன்னு. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு சுதந்திரத்தை அடைஞ்சிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி இல்லை என்றைக்கும் அந்த மாதிரி அடைஞ்சிக்கிட்டே இருப்போம். அந்த சுதந்திரத்தை தேடி நீங்கள் எட்டி பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களை சேர்ந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அவங்கள தூக்கி விடுங்க, அவங்களும் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கட்டுமே. என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் இந்த அடிமையின் மோகம். அடிமையாக எங்கேயுமே இருக்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அது சரியாக இருந்தால் உங்கள் எண்ணம் போல் சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து சரியான வழியில் நடங்கள். சுதந்திரம் உங்களை தேடி வரும்.